தங்கவயல் மக்களின் மாலை பொழுதை மகிழ்ச்சியாக்கிட இதோ வந்துவிட்டது தங்கவயல் மலையாளி மைதானத்தில் அமைந்துள்ள ஜூம் பார்க். குழந்தைகளுக்கு உற்சாகமூட்டி மகிழ்ச்சி ததும்பி குதூகலமாய் நேரம் கழித்திட இதோ வந்துவிட்டது தங்கவயல் மலையாளி மைதானத்தில் அமைந்துள்ள ஜூம் பார்க். வித்தியாசமான பறவை இனங்கள் மற்றும் பைத்தான் பாம்பு வகைகள், அதாவது மலைப்பாம்பு வகைகள் உங்களை ஒரு தனித்தீவுக்கே அழைத்து சென்றது போல் ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் மற்றும் வித்தியாசமான உணவு வகைகள் உங்கள் நாவை ஆக்கிரமித்துக் கொள்ளும் வகையில் சுவையில் உச்சம் உணர நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு செல்ல வேண்டிய இடம் தங்கவயல் மலையாளி மைதானத்தில் அமைந்துள்ள ஜூம் பார்க் மட்டுமே.
மதிப்புக்குரிய எட்டு பிளாக் வார்டு பதினாறாவது வார்டு மஞ்சுளா ரஷீத் கான் இந்த வார்டில் வந்து முக்கியமான வேலைலாம் நல்லா பண்ணிக்கிறாங்க. எம்எல்ஏ சப்போர்ட் பண்ணால, எம்எல்ஏ புண்ணியத்தினால ரொம்ப வேலை பண்ணிக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க கூட வந்து ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணிக்கிறேன் எட்டு பிளாக் வார்டில், பதினேழாவது வார்டில் வந்து. ஏன்னா எம்எல்ஏ ரொம்ப சப்போர்ட், எம்எல்ஏ ரொம்ப பண்ணாங்க இந்த வேலை. அதனால இந்த மாதிரி இந்த முறை லாஸ்ட் முறை கட்சிகளும் லாஸ்ட் முறை செய்தோம். எட்டு பிளாக் வார்டு லாஸ்ட் முறை கட்சி போதும் ஏரியா மொத்தம் முச்சம். வீடு வீடு தனி, வீடு வீடு குளம், வீடு வீடு குளம் போடுறது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது முறை ஏரியா மொத்தம் ரோடு ஒவ்வொரு ரோடு, கேரேஜ் கீரேஜ் மொத்தம் நாலு மீட் பண்ணுங்க. பாட்டு இது ஒரு கண்டுபிடிக்கிற ரூபாய் ஆகிடுது இது வரைக்கும். அதனால நம்ம எம்எல்ஏ ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, எம்எல்ஏ ரொம்ப வேலை பண்ணிக்கிறாங்க. அதனால ரொம்ப முக்கியமான அதே போல கிரிக்கெட் அவரும் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். அதுதான் நம்ம எட்டு பிளாக் வந்து எந்த கஷ்டமும் இல்லை. தண்ணி வசதி நல்லா இருக்குது, ரோடு நல்லா இருக்குது, ட்ரைனேஜ் நல்லா இருக்குது, பார்க் நல்லா இருக்குது. பார்க்கு ஆகுது. ஒரு பத்து லட்ச ரூபாய் பார்க் ஒன்று கட்டிக்கிறேன், இப்போ பதினேழு லட்ச ரூபாய் பார்க் கட்ட போகிறேன். பட் இன்னும் எட்டு பிளாக் வந்து ஏரியா வந்து கமிஷனர் வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு சார் ஏரியா. கமிஷனர் வந்து பேச பண்ணாரு, வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஆட்சி விசாரணை வேண்டாம் ரொம்ப வராங்க. அந்த ஒரு ஹாக்கி ஹாக்கி கிரவுண்டில் வந்து கொடுத்தாங்க. என்ன ஒரு சொல்றாங்க நல்லா இருக்குன்னு சொல்லி கமிஷனர் கமிஷனர் பேசும்போது என்ன பண்ணாங்க, பேசலாமா, பேசி நாங்கள் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஹாக்கி சொல்லிட்டேன். அது ஒரு ஆக்ஷனாக ரொம்ப நல்லா இருக்கும் ஹாக்கி கிரவுண்ட். ஏன்னா ஃபுட்பால் ஆடுற இடம். ஒரு கேஜிஎஃப்ல வந்து ஹாக்கி கிரவுண்ட் விட்டா எதுவுமே இல்லை. கேஜிஎஃப்ல ஹாக்கி போட்டால் கேஜிஎஃப்ல அதெல்லாம் நான் அந்த கேஜிஎஃப்ல வந்து ஒரு சுத்தமாக இடம் பண்ணி ஆசை இருக்கு. கண்டிப்பாக பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆயிரம் நெக்ஸ்ட் வைக்க போறேன். இப்போ கிச்சன் எலெக்ஷன் பண்ணாங்க, கண்டிப்பாக வைக்க போறேன். ரெண்டாயிரத்தி எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்எல்ஏ பண்ண போறாங்க. கண்டிப்பாக நம்ம செய்யறேன். இனிமே ஆகுது.
கிராண்ட் சாங்ஷன் ஆக்கியது.
அறுபத்தெட்டு லட்ச ரூபா வந்து இந்த என்னது நம்ம எல்டிடியில் மட்டும் அறுபத்தெட்டு ரூபாயில வாங்கிட்டு இருக்கு. அது இது நம்ம இந்த ஃபைனான்ஸ் பண்ணிக்கிறாங்க, இந்த ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இந்த ரோடுலாம் எம்எல்ஏ எம்எல்ஏ ஃபைனான்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஹாக்கி அது ஹாக்கி கிரவுண்ட் எட்டு கிளாக் வாழ வந்து பைபாஸ் போட்டுக்கிறாங்க. அது எம்எல்ஏ போட்டுக்கிறாங்க. இந்த போன் போட்டாங்க எம்எல்ஏ இருக்கு. இதுக்கு மேலே என்ன வேலை செஞ்சாங்க பரவாயில்ல. இதுக்கு மேலே என்ன உங்க இடத்துல நான் செய்வேன். எல்லாம் வேற வேலை ஆயிடுச்சு. பட் இன்னும் இன்னொரு வேலைகளும் முயற்சி செஞ்சு கண்டிப்பாக முடிச்சு வேலை.